ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் தலைவரின் கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ள போலாமா? நம்ம தலைவர் superstarrajinikanth பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து ஒரு வாழ்த்து சொல்லியிருக்காரு. அவர் அந்த ட்விட்டர் பதிவில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு என்னுடைய இனிய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தலைவர் வந்து ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் வந்து வாழ்த்து சொல்லுவார். இப்போ ட்விட்டர் பதிவில் வாழ்த்து சொல்லியிருக்காரு. தலைவர் வந்து பாங்காங் தாய்லாந்தில் இருக்கிறதுனால ட்விட்டர் பதிவில் மட்டும் வாழ்த்து சொல்லியிருக்காரு. சரி, இதே சென்னையில் இருந்தாருன்னா ரசிகர்களை சந்திப்பார். ஓகே, நம்ம சன் பிக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த படத்துக்கான அப்டேட் வந்து மாலை ஆறு மணிக்கு கொடுத்தாலும் கொடுத்தாங்க. அப்படியே வந்து ரெண்டு நாளாக வந்து சோசியல் மீடியாவே ஃபயர் ஆகிட்டு இருக்கு. அதுவும் ஒரு படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் வெளியிடுறது உலக சினிமா வரலாற்றில் இதுதான் முதல் முறை. இது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டருக்கல் லிஸ்ட் வந்து ஏற்கனவே வெளியிட்டிருக்காங்க. இது புதுசாக இதில் வந்து புதுசாக வந்து சில தியேட்டர்கள் வந்து சென்னையில் வந்து Kamala cinemas, Khaki cinemas, Woodlands complex, கோயம்புத்தூரில் வந்து பிராட்வே தியேட்டரு, மதுரையில் வந்து ரேடியன்ஸ் சினிமா, சேலத்தில் பார்த்தீங்கன்னா கௌரி தியேட்டர், திருச்சியில் பார்த்தீங்கன்னா லா மாரிஸ் காம்ப்ளெக்ஸ், புனேயில் பார்த்தீங்கன்னா மூவி மேக்ஸ் அப்படிங்கிற தியேட்டரில், காசியாபாத் மூவி மேக்ஸு, நொய்டாவில் வந்து வேவு, கர்கான் வேவ் அர் அர்பானா பிரீமியம் அப்படின்ற தேட்டரில் வந்து இப்போ வெளி வெளியிட போகிறாங்க. மாலை ஆறு மணிக்கு, இன்னைக்கு ஈவினிங் மாலை ஆறு மணிக்கு வெளியிட இருக்கிறாங்க. இந்த தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல் தான். வெற்றி ஷோ வெற்றியில் வெற்றியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லு, ரோஹிணியில் ஹவுஸ்ஃபுல்லு, ராக்கியில் ஆல்மோஸ்ட் ஃபுல்லு, ராமில் ஃபுல்லு, கமலாவில் ஃபுல்லு, ரேடியன்ஸ் மதுரையில் ஃபுல்லு, பிராட்வே கோவி ஆல்மோஸ்ட் ஃபுல்லு, இப்படி எல்லா தேட்டர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாகிட்டு தான் இருக்குது. அது அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு பாம் பிளாஸ்ட் வெடிக்கிற மாதிரி Sun Pictures next super saga announcement teaser from today six P M அப்படிங்கிற போஸ்டர் வந்து வெளியிட்டு பக்காவாக தெரிக்க விட்டுருக்காங்க. அதாவது இந்த நூறு வருட உலக சினிமா வரலாற்றில் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தோட டைட்டில் டீசர் அறிவிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து போஸ்டர் அடிச்சு ஓட்டுவாங்க, பேப்பரில் விளம்பரப்படுத்துவாங்க, டிவியில் வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் யூஸ்ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா தலைவரின் ஜெயிலர் டூ அறிவிப்பு பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மும்பை உட்பட ஆல் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் டிக்கெட் வந்து ரிசர்வேஷன் ஆகுறதெல்லாம் தலைவருக்கு மட்டுமே சாத்தியம். அதுலேயும் வந்து எல்லா தேட்டர்லையும் வந்து ஹவுஸ்ஃபுல்லு, அதுவும் வந்து மாசு தான். அன்றும் இன்றும் என்றும் சரி தலைவருக்கு வந்து மாசு வந்து என்றைக்குமே குறையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.